அண்ணா, அந்த கடலை பாக்கெட் எவ்வளோ?
பதினெட்டு ரூபா.
ஆ, அதில் ஒன்று.
சில்லறை இல்லை.
The next day.
அண்ணா, அந்த முறுக்கு பாக்கெட் எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபா.
அதில் ஒன்று தாங்க.
சில்லறை இல்லை.
The next day.
அண்ணா, சர்பத் பாட்டில் இருக்குல்ல, அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த சுத்து முறுக்கு இருக்குல்ல, அது ஒன்று.
தொண்ணூத்தஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா சில்லறை இல்லை.
The next day.
அண்ணே, ஒரு அதிரசம் பாக்கெட்டு எவ்வளோ அது?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? அண்ணா, இதில் ஐம்பது ரூபாய்க்கு மிட்டாய் இருக்குது. எல்லாம் நீங்கள் சில்லறை இல்லைன்னு தந்தது தான். எடுத்துக்கோங்க.